நம் வீட்டின் உணவு கஜானா தான் ஃப்ரிட்ஜ். ஆனால் எல்லா பொருட்களையும் அதில் வைக்கக்கூடாது. சில உணவுகள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது சுவையும் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி போன்றவற்றை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். காற்றோட்டமான இடத்தில் வைத்தாலே போதும். பால், பனீர் போன்றவற்றை தனி பாக்ஸில் வைத்து விரைவில் பயன்படுத்த வேண்டும். மசாலா பொருட்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. வாசனை மற்ற உணவுக்கும் பரவிவிடும். இறைச்சியை ரத்தமின்றி சுத்தம் செய்து ஸ்டீல் பாக்ஸில் மூடி ஃப்ரீசரில் வைக்க வேண்டும். தோசை, இட்லி மாவு பாக்கெட்டுகளை திறந்த பிறகு இரண்டு நாட்களுக்குள் பயன்படுத்தி விடுங்கள். கீரைகள், கொத்தமல்லி, புதினா கழுவி உலர்த்தி பாக்ஸில் வைக்க வேண்டும். பிரெட் வைக்கக்கூடாது, கடினமாகிவிடும். வெட்டிய பழங்களும் உடனே சாப்பிட வேண்டும். முட்டை ஒரு வாரத்துக்கு கெடாது, ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. சமைத்த உணவை ஃப்ரிட்ஜில் வைத்தால் மணம் மாறாமல் இருந்தாலும் நுண்ணுயிர்கள் வளர்ந்து ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரியாணி மாதிரி உணவுகளை சமைத்து ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள் சாப்பிடுவது நல்லது. எனவே ஃப்ரிட்ஜ் எல்லாவற்றுக்கும் இல்லை, சரியான உணவுகளை மட்டும் வையுங்கள்.